கருத்து சுதந்திரம், பேச்சு சுதந்திரம், இதை பற்றியெல்லாம் யார் வாய்க்கிழியாக பேசுவான்னா காங்கிரஸ், கம்யூனிஸ்ட்டு, பிறகு செக்குலர் பேசக்கூடிய எல்லா கட்சிகளும் பேசும். இது எங்கடா பேசும் அப்படின்னா அது அவங்க வந்து ஒரு செலக்டிவாக வச்சுருப்பாங்க. அந்த விஷயத்தை அந்த அந்த நேரத்தில் தான் அது அப்ளிகபிள் ஆகும். மற்ற நேரத்தில் அது கருத்து சுதந்திரமோ பேச்சு சுதந்திரமோ அனுமதிக்கப்பட மாட்டாது. எப்போ அவங்க ஆட்சியில் இருக்கிறப்போ. ஒரு சென்சார் ஆன படத்தை மீண்டும் சென்சார் செய்வது அப்படிங்கிறது சங்கிகள் பயமுறுத்தலுக்கோ அவங்க அச்சப்படுத்துவதை இது பண்ணதுக்கோ பயந்துக்கிட்டெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்லாம் வாய்க்குழிய சினிமா தரப்பிலிருந்தும் பேசுவாங்க. ஆட்சியில் எங்கள் மோடி இருக்காருங்கிறதுக்காக அவங்க வாலாட்டுறாங்க அப்படின்லாம் கண்டன அறிக்கையெல்லாம் கொடுப்பாங்க. ஆனால் இதே காங்கிரஸோ கம்யூனிஸ்டோ அதே போன்ற தடை வச்சதுன்னா வாயெல்லாம் பொத்திக்கிட்டு இருப்பாங்க. இது எங்கே நடந்திருக்கு, ஏன் இந்த செய்தியை இப்போ எடுத்திருக்கோம் அப்படின்னா, ரெண்டு நாட்களுக்கு முன்னால் ஒரு படம் ரிலீஸ் ஆகிருக்கு. அது என்னென்னா ஹமாரே பாரா பாரா, அந்த இதிலே உங்களுக்கு பேர் தெரிஞ்சிருக்கும், இந்தி படம் இது.
ம்.
இது வந்து ஒரு ஒரு முஸ்லீம் குடும்பத்தில் நடக்கக்கூடிய ஒரு அங்கே அந்த அவங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சொல்லக்கூடிய ஒரு படமாக இருக்கிறது. இந்த படம் முழுசாக வந்த பிறகு பார்த்த பிறகு தான் அதோடைய கருத்தை நம்ம சொல்ல முடியும். ஆனால் ஒன்றரை நிமிட ட்ரெய்லர் அதை பார்த்துட்டு கர்நாடக அரசு தடை போட்டுருச்சு. இர அடுத்த இரண்டு வாரங்களுக்கு இந்த படம் கர்நாடகாவில் திரையிடக்கூடாது, அல்லது மறு உத்தரவு வர வரைக்கும் திரையிடக்கூடாது அப்படின்னுக்காங்க. ஆனால் மும்பையில் இருக்கக்கூடிய நீதிமன்றம் ஒரு சில டயலாக்ஸை மட்டும் கட் பண்ணிட்டு வேணால் நீங்கள் ரிலீஸ் பண்ணலாம். அந்த இதை படத்தை திரும்ப ரீசென்சார் பண்ணுறதுக்கு கோர்ட்டு என்ன பண்ணுது, ஒரு முஸ்லீமையும் ஒரு குழுவில் அப்பா சேர்த்து நீங்கள் படம் பார்த்துட்டு அறிக்கை கொடுங்க, அதுக்கப்புறம் இந்த படத்தை ரிலீஸ் பண்ணலாமா இல்லையான்னு நாங்கள் சொல்கிறோம் அப்படின்னு கோர்ட்டும் சொல்லுது. ஆனால் இங்கு தான் கருத்து சுதந்திரத்தை பற்றியெல்லாம் பேசுகிறார்கள். இந்த செய்தி எப்படி பார்க்குறேன்?
அந்த படத்தை நான் பார்க்கல. ஏன்னா பொதுவாக நான் படம் பார்க்கக்கூடிய பழக்கம் இல்லை.
படம்
ட்ரெய்லரையும் பார்க்கல. நீங்கள் பார்த்தீங்களா?
பார்த்தேன், பார்த்துருக்கேன்.
ட்ரெய்லர் பார்த்தீங்க. அந்த ட்ரெய்லரில் அப்படின்னா ஒரு
இல்லை, அது வந்து குரான் வசனங்களையெல்லாம் சொல்லிட்டு பெ பெண்களுக்கு, அதாவது அவங்களுக்கு எடுக்கக்கூடிய ஒரு சில அந்த அந்த மதத்தில் சொல்லக்கூடிய சில சட்டத்திட்டங்கள் எப்படி சொல்லுது, கடுமையாக சொல்லுதுங்கிறத ஒரு இமாம் சொல்ல, அதுபடி நடக்கக்கூடிய ஒரு தந்தை எப்படி நடந்துக்கிறாருங்கிறத ஒரு சில சீன் காட்டுறாங்க.
ம் ம் சீல் காட்டுறாங்க.
ஆனால் இதையே இந்த டைலாக்கே இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான்
நம்ம நண்பர் ஒருத்தர்ட்ட அதை பற்றி கேட்டேன். அவர் என்ன சொன்னார்னா, குடும்ப கட்டுப்பாடு செய்து கொள்வது என்பது ஹராம் என்று இமாம் சொல்லியிருக்கார். அந்த வார்த்தை வந்து ஆட்சேபனைக்குரியது, அது வந்து முஸ்லீம்களை ஹர்ட் பண்ணுது,
நடைமுறையில் அவங்க செஞ்சால் கூட அதை நீங்கள் டைலாக்காக சொல்லிடாதீங்க.
டைலாக்ல சொல்லக்கூடாது.
அதாவது நூபுர் சர்மா வந்து சொன்னதெல்லாம் கரெக்டு, எல்லா வரலாற்று ஆதாரங்கள் இருக்கு. ஆனால் அதை சொல்லக்கூடாது. நூபுர் சர்மா சொன்னதுதான் தப்பு. குடும்ப கட்டுப்பாடு வந்து இஸ்லாம் ஆதரிக்கவில்லை, அது ஒரு ஹராம் என்று இமாம் சொன்னதாக நீ வசனம் இருக்கக்கூடாது. இப்போ நம்ம போன செய்திகள் சிந்தனைகள் நம்மளே நீங்கள் இருந்தீங்கன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி ரோஹிங்கியா கேம்பில் வந்து ஒரு பெண்ணை பற்றி அந்த டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் வந்த கட்டுரை பற்றி சொன்னேன். டஜன் கணக்கில் வந்து இருபது இருபது ஒரு முப்பது வயசு இருக்கக்கூடிய ஒரு பெண் வந்து டஜன் கணக்கில் குழந்தைகளை பெற்றிருக்கிறாள். ஒரே ஒரு ஆளுக்கு நான்கு மனைவிகள், கிட்டத்தட்ட நாற்பது பேர் வந்து குழந்தை பிறந்திருக்காங்க. அதை பற்றி ஒரு ஸ்டோரி போட்டிருக்கான். அப்போ இது ப்ராக்டிக்கலாக நடந்துட்டு இருக்க நம்ம கண் முன்னால் பார்க்குறோம் இல்லையா?
கேம்பில் இருக்கிறப்பே
கேம்பில், ரோஹிங்கியா கேம்பில் கவர்மெண்ட்டில் வந்து மூணு வேளையும் கவர்மெண்ட் ஜெயிலில் இருக்கிற மாதிரி சாப்பாடு வாங்கி ஓசி சோறு சாப்பிட்ருக்கான்.
இப்போனா தரமான தரமான உணவு கொடுத்துருக்காங்கன்னா
இதே தான் தொழில். ஆமாம். அதனால் இது வந்து சொல்லக்கூடாது, சொன்னால் தப்பு, செய்யலாம், அது சொல்லிடக்கூடாது என்பது போன்ற கருத்து சுதந்திரம் முஸ்லீம்னா இந்த மாதிரி தான் இருக்கணும். இது ஒரு பக்கம். கருத்து சுதந்திரம் என்பது ஹிந்துக்கள் தரப்பில் வரக்கூடிய எல்லா விஷயங்களையும் பேசினால் மட்டும்தான் கருத்து சுதந்திரம். ஒரு முஸ்லீமோ இல்லை கிறிஸ்துவ மதத்திலே உள்ள ஏதோ ஒரு விஷயத்தை பற்றி அது உண்மையாக இருந்தாலும் சரி, ஆதாரத்தோடு இருந்தாலும் சரி, அது இங்கே சொல்லவே கூடாது, சொல்றதுக்கு உரிமையே கிடையாது. அப்படி சொல்லணும்னா ஒரு மூணு பேர் கமிட்டி போட்டு அவங்க அந்த இருந்து அவங்க வந்து சொல்லாமான்னு அவங்க சொல்லணும். அவங்க சொல்லணும். இப்போ நீங்கள் சொன்னீங்கல்ல, கோர்ட்டே ஒரு ஆளை போடும், அவங்க சொல்லணும், ஆ ப பண்ணலாம் பண்ணலாம் அப்படின்னு. இப்போ பாருங்கள், இது நடந்திருக்கிறது எங்கே? கர்நாடகாவில். இன்றைக்கு நம்முடைய இந்தியாவிலேயே இந்த மிக அதிகமாக அப்பீஸ்மெண்ட் முஸ்லீம்களை தாஜா செய்யக்கூடிய மிக மோசமான மாநிலமாக, முன்னுதாரணமாக முஸ்லீம் தாஜாவுக்கு இருக்கக்கூடிய மாநிலமாக கர்நாடகா இருக்கின்றது. போன வருஷம் என்னாச்சு? ஹிஜாப் நாடு முழுக்க எல்லா ஸ்கூல்லையுமே அவங்க ஸ்கூல் யூனிஃபார்ம் தான் போட்டு வரணும், இதுதான் ரூல்ஸு. கர்நாடகாவில் மட்டும் முஸ்லீமாக இருந்தால் யூனிஃபார்ம் போட வேண்டியதில்லை, ஹிஜாப் போட்டு வந்தால் போதும், அது தனி ரூல். ஒரு பள்ளிக்கூடம் வேண்டாம் சொல்லியாச்சுன்னா உடனே கோர்ட்டில் கேஸு, அப்புறம் சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் கேஸ் போகுது. அப்போ ஜட்ஜி என்ன சொல்லணும்? இந்த மாதிரி ஹிஜாப் போடுவது இஸ்லாத்தில் அங்கீகரிக்கப்பட்டிருக்கின்றதா என்று ஒவ்வொரு வக்கீலு ஜட்ஜி எல்லாம் உட்காந்துட்டு குர்ஆன் ஹதீஸ் எல்லாம் உட்காந்து ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காங்க. தேவையாது? எந்த அளவுக்கு இந்த அப்பீஸ்மெண்ட் பாலிசி எந்த அளவுக்கு மோசமாக போயிட்டு இருக்கு பாருங்க. ஒரு இன்ஸ்டிடியூஷன் வந்து இதுதான் எங்க ரூல் அப்படின்னு வச்சிருந்தாலும் அதை நீ ஃபாலோ பண்ணிட்டு போ.
அங்கங்கே மதம் எங்கே வந்து நிற்குது? ஆகவே இந்த அளவுக்கு தாஜா செய்யக்கூடிய போக்கின் காரணமாகத்தான் பிரிவினைவாதம் வளர்ந்து கொண்டிருக்கின்றது. அதுக்கு கர்நாடகா இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய பலிகடாவாக கர்நாடக மாநிலமே போய்கொண்டிருக்கிறது காங்கிரஸ் கட்சியினுடைய ஆட்சியினால். இதை நம்ம பார்க்கணும். அதனால் இப்போ பாருங்கள், இப்போ இதெல்லாம் பற்றி பேசுகிறாங்க இல்லையா, இந்த திரைக்கதை சினிமா பற்றியெல்லாம் பேசுகிறாங்கல்ல. இப்போ சமீபத்தில் ஒரு படம் வந்தது, தமிழ் படம் அன்னபூரணி, பார்த்தீங்களா அந்த படம்? நயன்தாரா நடித்த படம்.
ஆமாம்,
இப்போ அந்த படத்தில் அந்த அன்னபூரணியுடைய அப்பா வந்து ஸ்ரீரங்கத்தில் வந்து மடப்பள்ளியில் குக்கா இருக்கார். மடப்பள்ளியில் சாமிக்கு பிரசாதம் பண்ணி பண்ணக்கூடியவர். இவங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு பெரிய ஒரு சமையல் கலை நிபுணராக மாறணும்னு நினைக்கிறாங்க. அப்போ ஒரு முஸ்லீம் பையனை லவ் பண்ணுறாங்க. லவ் பண்ணோன்னே அசைவம் சமைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்காக போட்டியில் கலந்துக்கிறாங்க. இப்படிலாம் வருகின்றது. அப்போ ஒரு வைஷ்ணவனுடைய மடப்பள்ளியில் உள்ள அவங்களுடைய பொண்ணு வந்து இந்த மாதிரி பண்ணலாம் அப்படி காமிச்சா இந்துக்கள் மனசு புண்படாதா?
அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் பொழுது தான் கருத்து சுதந்திரத்தை நீங்கள் நெருக்கிறீர்கள் அப்படின்னாங்க.
படத்தை படமாக பாருங்க அப்படின்னு சொன்னாங்க. திரைப்படத்தை திரைப்படம் திரைப்படமாக பாருங்கள், ஏன் இதில் கொண்டு மதத்தை திணிக்கிறீர்கள்? இப்போ நான் என்ன கேள்வி கேட்குறேன்னா, அதே அன்னபூர்ணி படத்தில் இந்த அன்னபூர்ணியாக நடித்த நயன்தாரா ஒரு பன்றிக்கறி சமைப்பது போல போட்டி நடந்து அதை அப்போ சினிமாவில் பண்ணால் ஒத்து ஒத்துருப்பீங்களா நீங்கள்? யார் இருந்தாலும் சரி, திரைப்படத்தில் இந்த மாதிரி காண்பித்தோம் என்றால் இஸ்லாமுடைய மனசு புண்படும் என்று உடனே கொதிச்செழ மாட்டாங்களா? ஆகவே ஒன்றா நீங்கள் ஒரு ஸ்டாண்ட் எடுக்கணும். ஒன்றா எல்லா திரைப்படத்தையும் திரைப்படமாக பார்க்கணும். அது இப்போ நீங்கள் சொன்ன இந்த திரைப்படமாக இருந்தால் சார் அன்னபூர்ணி எல்லா திரைப்படமாகவே பார்க்கணும். எந்த censor board தனி இன்னொரு எக்ஸ்ட்ரா censor board இதெல்லாம் வைக்கக்கூடாது. இல்லாட்டி ஒவ்வொரு திரைப்படத்தையும் ஒரே மாதிரி கண் கொண்டு பாருங்கள்,
எந்த மதத்தையும் புண்படுத்தாமல் எடுங்க.
புண்படுத்தாமல் அந்த மாதிரி பண்ணுங்க. ஒரே ஸ்டாண்ட் எடுங்க. இதை நம்ம கேட்டுக்கொள்கிற ரெக்வஸ்ட்டு. அதனால் இப்போ இந்த படத்தை வந்து பாம்பேயில் வந்து வசனங்களை நீக்கிவிட்டு பாட பார்க்க சொல்லி அனுமதி கொடுத்திருக்கிறார்கள்.
பெரிய மனசு பண்ணியிருக்காங்க.
பெரிய மனசு பண்ணியிருக்காங்க. தமிழ்நாட்டில் காஷ்மீர் ஃபைல்ஸு போடலை, போட விடலை. ரெண்டு கேரளா ஸ்டோரி போட போடலை, போடவே இல்லை.
காஷ்மீர் ஃபைல்ஸ் போடல, கேரளா ஸ்டோரியை போட விடலை. அந்த அளவுக்கு கருத்து சுதந்திர கண்மணிகள் இருக்கக்கூடிய ஊர்.
இருக்கக்கூடிய பகுதி தம் இந்தியாவிலே தமிழ்நாடு தான். இந்த படத்துக்கு தமிழ்நாட்டில் என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம். ஆகவே எந்த அளவுக்கு கருத்து சுதந்திரம் உண்மையான கருத்து சுதந்திரமாக இருக்கின்றது என்று நாம் புரிந்து கொள்வதற்கு இந்த படம் ஒரு இந்த செய்தி வந்து நல்ல உதாரணம்.